ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. நம்ம இன்றைக்கி மொறுமொறுப்பான சுவையான வறுத்த மீன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனடியாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ மீன் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பன்னெண்டு வரமிளகா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு கை பூண்டு, சோம்பு, ஜீரகம், மிளகு இது சேர்த்து இப்போது பேஸ்ட்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம மீனில் சேர்த்துக்கலாம். ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம். ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது இப்போ நம்ம கை தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கலருக்காக கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு பேன் வச்சு அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை இதில் வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் வறுத்து எடுத்தாச்சு. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for the watch. அஸ்ஸலாமு அலைக்கும்.